பெற்றோர்கள்ல 5 வகை. நான் சொல்ல சொல்ல நீங்க எந்த வகைன்னு ஒரு டிக் போட்டுட்டு வாங்க. முதல் வகை பெற்றோருக்கு அவசர பெற்றோர்கள் அப்படின்னு பேர். அது என்ன அவசர பெற்றோர்கள்? நாளைக்கே என் குழந்தை ஜெயிக்கணும், நாளைக்கே சாதனை செய்யணும் அப்படின்னு தவிக்கிற பெற்றோர்கள். இந்த குழந்தைய பார்த்தீங்கன்னாலே பேரண்ட்ஸ் எப்படின்னு நீங்க கண்டுபிடிச்சுக்கலாம். காலையில கராத்தே கிளாஸ் போவான், கம்ப்யூட்டர் கிளாஸ் போவான், யோகா கிளாஸ் போவான், ஈவினிங் ஹிந்தி கிளாஸ் போவான், டியூஷன் போவான், இன்னும் என்ன கத்துக்கலாம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே 2 கிளாஸ் போவான். இந்த வகை பெற்றோர்கள் தன்னுடைய குழந்தைய ஒரு மெடலா நினைக்கிறாங்க, பதக்கமா நினைக்கிறாங்க. மற்றவர்களுக்கு முன்னாடி காண்பித்து மகிழக்கூடிய ஒரு விஷயமா தன்னுடைய குழந்தையுடைய சாதனையை நினைக்கிறாங்க. இந்த வகை பெற்றோருக்கு அவசர பெற்றோர் அப்படின்னு பேர். இரண்டாவது வகை பெற்றோருக்கு அன்பு பெற்றோர் அப்படின்னு பேர். பெரும்பாலும் கணவன் மனைவி வேலைக்கு போறவங்க இந்த கேட்டகரியில தான் வராங்க. குழந்தையோட நேரம் செலவிட முடியாத அந்த இயலாமையை மறைக்கிறதுக்காக குழந்தைங்களுக்கு கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. எனக்கு தான் எதுவும் கிடைக்கல, என் குழந்தை ஏங்கக்கூடாதுன்னு கேட்டதையெல்லாம் வாங்கி கொடுக்கிற பெற்றோர்கள் அன்பு பெற்றோர்கள். மூணாவதா ஒரு வகை பெற்றோர்கள் இருக்காங்க. இவங்களுக்கு பேரு அடிதடி பெற்றோர்கள். பெயர் சொன்னால் போதும் தரம் எளிதில் விளங்கும். அடி உதவுற மாதிரி அண்ணன் தம்பி கூட உதவ மாட்டான். அடிமேல் அடி அடிச்சா அம்மி கூட நகரும். இப்படி 1000 பழமொழிகள் சொல்லுவாங்க. என்ன எங்க அப்பா அம்மா அடிச்சுதான் வளர்த்தாங்க, நான் நல்லா தானே இருக்கேன். அடிச்சு வளர்த்தாதான் குழந்தைங்க டிசிப்ளினா வளர்றாங்க அப்படின்னு நம்பக்கூடிய பெற்றோர்கள். இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, அடிச்சு வளர்த்தே நீங்க இப்படி வளர்ந்துருந்தீங்கன்னா, அன்பா வளர்த்திருந்தா இன்னும் எவ்வளவு உயர்ந்திருப்பீங்கன்னு தான் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். நாலாவது வகை பெற்றோர் அலட்டிக்கொள்ளாத பெற்றோர். ராமன் ஆண்டால் என்ன, ராவணன் ஆண்டால் என்னங்கிற மாதிரி எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. என்ன படிக்கிறான்னு கண்டுக்க மாட்டாங்க, எப்படி படிக்கிறான்னு கண்டுக்க மாட்டாங்க. அதனால இந்த வகை பெற்றோர்களுக்கு அலட்டிக்கொள்ளாத பெற்றோர்கள் அப்படின்னு பேர். யார் சிறந்த பெற்றோர் அப்படின்னு கேட்டா, ஐந்தாவது வகையான குழந்தை மைய பெற்றோர்கள் தான் சிறந்த பெற்றோர்கள். குழந்தையுடைய கண்கள்லேருந்து இந்த உலகத்தை பார்க்குறவங்க, குழந்தையுடைய காதுகள்லேருந்து இந்த உலகத்தை கேட்குறவங்க, அவங்களுக்கு தான் குழந்தை மைய பெற்றோர்கள்னு பேர். ஒரு உதாரணம் சொன்னா இந்த குழந்தை மைய பெற்றோர்களை நீங்க சுலபமா புரிஞ்சுக்குவீங்க. வீட்டுக்கு கெஸ்ட் வந்திருக்காங்க. குழந்தை ஈரக்கையோட கிளாஸ் டம்ளரை எடுத்துட்டு வருது தண்ணி கொடுக்கறதுக்காக. ஈரக்கைங்கிறதுனால அந்த கிளாஸ் டம்ளர் நழுவி கீழே விழுந்துருச்சு. இதை நீங்க எப்படி கையாளுறீங்கிறத வச்சே நீங்க எந்த வகை பெற்றோர்னு தெரிஞ்சுக்கலாம். கிளாஸ் டம்ளர் கீழே விழுறதுக்கு முன்னாடி குழந்தையோட கன்னத்துல ஒரு அறை வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க அடிதடி பெற்றோர். கிளாஸ் டம்ளர் கீழே விழுறதுக்கு முன்னாடி டாக்டருக்கு ஃபோன் பண்ணி டாக்டர் அப்படின்னு பதறினீங்கன்னா நீங்க அன்பு பெற்றோர். டம்ளர் விழுந்ததையே நீங்க கண்டுக்கல அப்படின்னா நீங்க அலட்சிய பெற்றோர். குழந்தை டம்ளரை கீழே போட்டு உடைச்சிட்டு பதட்டமா நிற்கும் போது இப்ப குழந்தைக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு கையாண்டீங்கன்னா தான் நீங்க குழந்தை மைய பெற்றோர். குழந்தைய கூப்பிட்டு பக்கத்துல வச்சுட்டு பதட்டப்படாத, நானே 2-3 தடவை கிளாஸ் டம்ளரை கீழே போட்டு உடைச்சிருக்கேன். ஒரு விஷயம் தப்பாயிடுச்சுன்னா கலங்கக்கூடாது, பதட்டப்படக்கூடாது, இதை எப்படி சரி செய்யறதுன்னு யோசிக்கணும். இப்போ நீ என்ன பண்ணு, உடைஞ்சதுல பெரிய பெரிய பீசஸ் மட்டும் கேர்ஃபுல்லாக எடுத்து இந்த தட்டில் போடு. சின்ன சின்ன பீசஸ் எல்லாம் நான் எப்படி க்ளீன் பண்ணுறேன்னு பாரு. அப்பதான் நான் இல்லாத போது எதையாவது உடைச்சிட்டேன்னா உன்னால சரி செய்ய முடியும்னு நீங்கள் சொல்லி கொடுக்கும்போது அந்த உடைஞ்ச கிளாஸ் டம்ளரை சரி செய்யறதுக்கு மட்டும் நீங்கள் சொல்லி கொடுக்கல, வாழ்க்கையவே எப்படி சரி கையாளுறதுன்னு நீங்கள் சொல்லி கொடுக்குறீங்க. இப்படி வளர்க்கப்படுற குழந்தைங்க தான் நாளைக்கு ஒரு தோல்வி வந்தால் துவண்டு போக மாட்டாங்க, எக்ஸாமில் ஃபெயில் ஆனால் துவண்டு போக மாட்டாங்க, அதுலேருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு யோசிப்பாங்க, வாழ்க்கையில் ஜெயிப்பாங்க. நீங்கள் குழந்தை மைய பெற்றோர்களாக இருந்தால் நிச்சயமாக உங்கள் குழந்தைகள் இந்த உலகை வெல்லும் ஆற்றலோட வளர்வாங்க.